ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து நாற்பத்தி ஓர் பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நாற்பத்தி இரண்டாம் பாகம். அர்ஜுன் குற்றாலத்திற்கு சுபாஷ் சாரும் அர்ஜுனும் கிளம்புன அதே நேரத்தில் அர்ஜுனோட வீட்டில் யசோதா கோபாலகிருஷ்ணன் கிட்ட அர்ஜுனை பற்றி கேட்டான். என்னங்க, அர்ஜுன் மறுபடியும் ஃபோன் செய்தானா ஏதாவது என்று கேட்டாள் யசோதா. அவன் ஃபோன் எதுவும் செய்யலை, ஆனால் சுபாஷ் சார் தான் ஃபோன் செய்து எல்லா விவரத்தையும் சொன்னார். அர்ஜுனனும் சுபாஷ் சாரும் இப்போ குற்றாலத்துக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க என்றார் கோபாலகிருஷ்ணன். அந்த சமயத்தில் அங்கு வந்த வேதகிரி, மாமா எல்லா விஷயம் கேள்விப்பட்டீங்களா? ஓ, பேப்பரையே கையில் வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா? சரி சரி அக்கா, அவந்திகா எங்கே என்று வேகமாக யசோதாவை பார்த்து வேதகிரி கேட்டான். உள்ளே தான் பூஜை பண்ணிகிட்ருக்கா. நான் தான் மனசு சரியில்லைன்னா கொஞ்சம் கந்த சஷ்டி படிக்க சொன்னேன், படிச்சுக்கிட்டு இருக்கா என்றாள் யசோதா. அந்த சமயத்தில் அங்கே வந்த விமலா அத்தையும், அந்த பொண்ணு அவந்திகாவை நினச்சா உண்மையிலே என் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவந்திகாவோட அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்க வேணாம். உண்மையிலே அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாக தான் இருந்திருக்கு என்று சொல்லிட்டு கண் கலங்கினாள் விமலா அத்தை. ஆமாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவளுக்கு எதுவும் சொல்லாமல் நம்ம மூடி மறைக்க முடியும்? அர்ஜுன் வேற ரெண்டு மூணு நாளாக வீட்டுக்கே வரலை. அவன் எங்கே எவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு அங்கே இருக்கானோ தெரியல என்று அழுதாள் யசோதா. நல்ல வேலைக்கா மாமா, அர்ஜுன் நம்ம வீட்டுக்கு செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கான். இல்லைன்னா எத்தனை பேர் நம்மக்கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டிருப்பாங்க என்றார் வேதகிரி. சரி யசோதா, நீ உள்ளே போ. அர்ஜுன் வீட்டுக்கு வர வரைக்கும் அவந்திகாவுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது. தப்பி தவறி யாரும் டிவி கூட போட்டுறாதீங்க. இந்தா இந்த நியூஸ் பேப்பரையும் அவந்திகா கண்ணில் படாமல் எங்கேயாவது மறைச்சி வை என்று யசோதாவின் கையில் நியூஸ் பேப்பரை தந்தார் கோபாலகிருஷ்ணன். ஆமாங்க்கா, மாமா சொல்கிறது கரெக்டு தான், அப்படியே செய் என்றார் வேதகிரி. டிவியே கதின்னு இருந்த கோபாலகிருஷ்ணன் டிவி பக்கம் கூட திரும்பி பார்க்காம இருக்கார்.
குற்றாலத்துக்கு அர்ஜுனனும் சுபாஷும் போய் சேர்ந்தாங்க. அங்கிருந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருந்த அதிகாரிகளிடம் விவரத்தை கூறி அவர்களின் உதவியுடன் கௌசல்யா குறிப்பிட்டு சொன்ன அந்த சம்பவம் நடந்த கட்டிடத்துக்கு சென் சென்றார்கள். அங்கே குற்றாலத்தில் புதிதாக கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் மிக பெரிதாக கட்டப்பட்ட செப்டிக் டேங்க் தொட்டி தொட்டியோட மூடி கொஞ்சமாக உடைக்கப்பட்டு ஆட்கள் ரெண்டு பேர் அந்த செப்டிக் டேங்க்குள்ளே இறங்க ஆரம்பித்தாங்க. சுபாஷும் அர்ஜுனனும் தங்களுடைய முகத்தை கர்ச்சிப்பால் மூடிக்கொண்டே அவர்களிடம் பார்த்து ஜாக்கிரதையாக உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் உள்ளே இருந்து குரல் வந்தது. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே ரெண்டு டெட் பாடி இருக்குது, ரொம்ப மோசமாக செதஞ்ச நிலையில் பாதி எலும்பு கூடும் சதையமாக இருக்குது சார். நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய பலகையை கீழே அனுப்பினா அதில் இந்த ரெண்டு டெட் பாடிகளை மேலே தூக்கி வச்சிடலாம். நீங்கள் மேலே கயிறு கட்டி அந்த டெட் பாடியை அங்கே இருக்கிறவங்க தூக்கி மேலே வச்சிடுவாங்க அப்படின்னு கீழே இருக்கிறவங்க சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பலகை அந்த தொட்டிக்குள்ளே அனுப்பப்பட்டு கொஞ்ச நேரத்துலலாம் ரொம்பவும் மிகவும் துர்நாற்றத்தோட ரெண்டு சடலங்கள் ரொம்ப அருவருப்பு தக்க நிலையில் சிதைந்த நிலையோட அந்த பலகை மேலே வச்சு மேலே எடுத்துக்கிட்டு வந்து வச்சாங்க. அதை பார்த்த அர்ஜுனனுக்கு அப்படியே கும்மட்டி கொண்டு வந்தது. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே வாந்தி எடுக்க ஆரம்பித்தான். அந்த நிலமையில அந்த சடலங்களை பார்க்க முடியாமல் அப்படியே கண் கலங்கி அழுதான் அர்ஜுன். அர்ஜுன், என்ன இது, நீ ஒரு போலீஸ்காரன்றதே மறந்துட்ட. இதே போல் எத்தனை சடலங்களை நம்ம பார்த்து இருப்போம், தயவு செஞ்சு அழாத என்றார் சுபாஷ். இல்லை சார், என்னால் அழாமல் இருக்க முடியல. இவங்களை நான் இது வரைக்கும் பார்க்காம இருந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் அவந்திகாவோட கூட பிறந்தவர்கள் அப்படின்னு நினைக்கும்போது அதை நினச்சாதான் என் மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. சரி, நீங்கள் உடனே அந்த சடலங்களை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிவிடுங்க, என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது என்று சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி சென்று நின்றான் அர்ஜுன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு டெட் பாடிகளையும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அர்ஜுனனும் சுபாஷும் அங்கே இருந்த ஆஸ்பத்திரியில் பிரே பிரேத பரிசோதனை செய்த டாக்டர்கிட்ட ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ அந்த டாக்டர் சொன்னார், சார் அந்த பையனை ரொம்ப கொடூரமான முறையில் குறிப்பாக அவன் உயிர் நாடியிலே அடித்து கொன்று இருக்காங்க. அந்த பொண்ணையும் நாலஞ்சு பேர் பலாத்காரம் பண்ணி இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொன்று இருக்காங்க. இதுதான் அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட தந்தார் டாக்டர். பிறகு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. இப்போது இந்த டெட் பாடிகளை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார் சுபாஷ். உடனே அர்ஜுன், கௌசல்யாவோட டெட் பாடியை அவங்க பேரண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்களோட இந்த ரெண்டு பேரோட உடலையும் நான் தான் வாங்கணும். இந்த நிலைமையில இருக்கிற இவங்களோட உடல்களை பார்க்குற சக்தி நிச்சயமாக இவங்களை பெற்றவங்களுக்கு இருக்காது. அதே சமயத்தில் அவந்திகா கிட்டேயும் நான் எதையும் சொல்ல போகிறதில்ல. இங்கேயே நான் எல்லா சடங்குகளையும் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல அர்ஜுன் உடனே தன்னோட அப்பாவுக்கு கோபாலகிருஷ்ணனுக்கு மட்டும் ஃபோன் செய்து விவரத்தை எல்லாம் சொன்னான். உடனே அவர், உன் இஷ்டம் அர்ஜுன், நானும் உன் அம்மாவும் மறுப்பு எதுவும் சொல்ல போகிறதில்ல, தைரியமாக நீ அவங்களோட இறுதி சடங்குகளை செய் அப்படின்னு கோபாலகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பர்மிஷன் கொடுத்தார். அதுக்கப்புறமா மருத்துவமனையில் இருந்த அந்த ரெண்டு பேரோட உடல்களையும் ஒரு கையெழுத்து போட்டு வாங்கிய அர்ஜுன் அங்கேயே இருந்த ஒரு மின்சார சுடுகாட்டு கொண்டு சென்று எரித்து சாம்பலாக்கினான். அவர்கள் தந்த அந்த அஸ்தியை எடுத்துக்கொண்டு கையோடு சென்று கடலிலும் கலக்கினான். அதன் பிறகுதான் ஒரு மூன்று நாட்கள் கழித்து அர்ஜுன் நேராக தன்னுடைய வீட்டிற்கு தான் சென்றான். காலிங் பெல் அடித்தவுடன் சில வினாடிகளில் அவந்திகா தான் வந்து கதவை திறந்தான். அவளை பார்த்த அர்ஜுன், ஏய் நீயா, மணி ரெண்டு ஆகுது, நீ இன்னும் தூங்காமல் முழிச்சிட்டு இருக்க என்று ஆச்சரியமாக கேட்ட அர்ஜுனனை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு அழுதாள் அவந்திகா. அவந்திகாவின் இந்த செயலால் கடந்த மூன்று நான்கு நாட்களாக அர்ஜுன் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவனுக்கு மறந்தே போனது. அப்படியே அவனும் அவந்திகாவை கட்டி அணைத்து கொண்டே மெதுவாக கதவை மூடி தாப்பால் போட்டான் அர்ஜுன். அவளை மேலும் இறுக்கமாக அணைத்து கொண்டே உள்ளே அறைக்குள் செல்ல பார்த்தவன் அதற்குள் சட்டென்று அவந்திகா அவனிடமிருந்து விலகி அவனை நோக்கி, என்னோட அப்பா அம்மா எங்க? உங்க கூட இருக்கிறது தானே அத்தை சொன்னாங்க, நீங்கள் ஏன் இத்தனை நாள் கழித்து வந்திருக்கீங்க? அவங்க எங்கே இருக்காங்க? நான் அவங்கள பார்க்கணும்.
இன்னிக்கே என்ன நீங்கள் கூட்டிகிட்டு போய் அவங்கக்கிட்ட விடுங்க. நீங்கள் தானே அன்றைக்கே என்ன சொன்னீங்க, என்னை அழைச்சிக்கிட்டு போய் அவங்கள பார்க்க காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அழ ஆரம்பித்தான். உடனே அர்ஜுன், சரியா போச்சு போ, மறுபடியும் பழையபடியாக ஆரம்பிச்சிட்டாளா என்று நினைத்து கொண்ட அர்ஜுன், நான் தான் சொன்னேனே அவந்திகா, கொஞ்ச நாள் அவங்கள விட்டு நீ பிரிஞ்சு இருன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னுடைய அறைக்கு அவளை அழைத்து கொண்டு சென்றான். அங்கே அத்தை விமலா அத்தை கட்டிலில் படுத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, என்ன இது அத்தை இங்கே படுத்துட்டு இருக்காங்க என்று கேட்டான். கடந்த மூன்று நான்கு நாட்களாகவே அத்தை என் கூட தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க என்று கூறினாள் அவந்திகா. அது சரி, இப்போ நான் எங்கே படுத்து தூங்குறது என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே யசோதா அவனுடைய அறைக்குள் வந்தாள். வா அர்ஜுன், எப்போ வந்த? ஏதாவது சாப்பிட்றியா? சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா என்று கேட்டாள். அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, நாலஞ்சு நாளாகவே நான் சரியாக தூங்கலை, எனக்கு இப்போது ரொம்ப பயங்கரமாக தூக்கம்தான் வருது. தயவு செஞ்சு அத்தையை எழுப்பி உங்கள் ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போங்க, நானும் அவந்திகாவும் இந்த ரூமில் படுத்துக்கிறோம் என்று சொன்னான் அர்ஜுன். உடனே யசோதா, ஏண்டா நீ பேச மாட்ட? நீ ஏன் பேச மாட்ட? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ உடனே உங்கள் அப்பா ரூமுக்கு போ, அவர் கூட படுத்துக்கோ என்றாள் யசோதா. மா என்னம்மா நீ ப்ளீஸ்மா என்று கூறிய அர்ஜுனனை பிடித்து இழுத்து கொண்டே அவள் அவளுடைய கணவர் ரூமுக்குள் அழைத்து சென்றாள் யசோதா. இங்கே பார் அர்ஜுன், உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் பக்கத்தில் கூட நீ போகக்கூடாது. உன்னை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் நான் பார்த்தேனே, அவள் தான் ஏதோ வருத்தத்தில் உன்னை கட்டி பிடிச்சா, நீ உடனே அவளை இறுக்கி அணைச்சிக்கிட்ட. நானே வந்து தடுத்து இருப்பேன், அதுக்குள்ளே அவந்திகாவே உன்னை விட்டு விலகி நின்னுட்டா என்று கோபமாக கூறினாள் யசோதா. அப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் நீ இருந்திருக்க, சரியான ஆளுமா நீ என்று அர்ஜுன் யசோதாவிடம் கோபமாக கூறினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய நாற்பத்தி இரண்டாம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.